உருட்டுகளும் திருட்டுகளும் அப்படிங்கிற அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி புதுசா பிரச்சார முன்னெடுப்பை தொடங்கி இருக்கிறாரு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற தேர்தல் பரப்புரை சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியா திமுக அரச விமர்சிக்கிற பிரச்சார திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வர நிலையில தமிழ்நாட்டோட பிரதான கட்சிகளான திமுக அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் பிரச்சாரத்தை தொடங்கிடுச்சு அதிமுக பொதுச்செயலாளரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற பெயர்ல தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வராரு புதுக்கோட்டையில பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில நடந்த நிகழ்வுல திமுகவோட உருட்டுகளும் திருட்டுகளும் உண்மைக்காக உரிமைக்காக அப்படிங்கிற அதிமுகவோட புதிய பிரச்சார திட்டத்தை தொடங்கி வச்சாரு இந்த திட்டம் மூலமா கடந்த தேர்தல் போ திமுக அளித்த வாக்குறுதிகளோட உண்மை நிலையை அறிய மக்களுக்கு ரிப்போர்ட் கார்டு கொடுக்கிற திட்டத்தை அவர் அறிமுகப்படுத்தியிருக்காரு தமிழ்நாடு முழுக்க வீடு வீடா போய் மக்கள் கிட்ட கொடுக்கப்பட உள்ள ரிப்போர்ட் கார்டையும் வெளியிட்டார் திமுக அரசு நிறைவேற்றாத வாக்குறுதிகளை பொதுமக்கள் கிட்ட முன் வச்சு அதிமுகவுக்கு ஆதரவு திரட்டு சொல்லுங்க பாதிப்புகள் பத்தின காணொலியையும் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டார் அதை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்திச்ச எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக தலைமையிலான கூட்டணி அமோக வெற்றி பெறும் அதிமுக ஏற்கனவே உறுப்பினர் சேர்க்கை முடிஞ்சிடுச்சு திமுக தான் மக்களோட செல்வாக்க இழந்து வீடு வீடா போய் உறுப்பினர் சேர்க்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு மேலும் திமுக ஆட்சியில நேர்மையான அதிகாரிகளுக்கு மரியாதை கிடையாது அப்படின்னு குற்றம் சாட்டிய அவரு நேர்மையான காவல்துறை அதிகாரிகளை பழிவாங்கிறது நல்ல அரசுக்கு அப்படின்னு விமர்சிச்சார் தொடர்ந்து பேசிய அவர் கூட்டணிக்கு பெரிய கட்சிகள் வர வேண்டிய நேரத்தில் வரும் கூட்டணிக்கு எதிராக பேட்டி கொடுக்கிறவங்க தான் கூட்டணியை உடைக்க முயற்சி செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு எழுச்சி பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களை சந்தித்துள்ளேன் சுமார் பதினஞ்சு லட்சம் மக்களை இந்த எழுச்சி சுற்றுப்பயணத்தின் மூலமாக சந்தித்திருக்கின்றேன் இந்த நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் எழுச்சி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது மக்களுடைய வரவேற்பு ஆரவாரம் அவருடைய முகத்தில் பார்க்கின்ற மகிழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது இதுவரை நாங்கள் வந்து அவருடைய புரோகிராமே முழுசா தெரியல அவருடைய பத்திரிகை தான் வந்திருக்குது அதிகாரப்பூர்வமா கிடைக்கல

நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில் நான் எழுச்சி சுற்ற எந்த பத்திரிகைக்காக பேட்டி கொடுத்துருண்ணா எங்கேயாவது அறிவி கொடுக்கணும் அவர்கள் தங்களை அடையாளப்படுத்துவதற்கு பேசுவதில் நீங்க கேள்வி கேட்டால் யோகத்தடிப்பில் கேட்கிற கேள்விக்கு என்னால் கட்சி அது அது வரும்போது உங்களுக்கு சொல்லுங்க தலைமை காவல் வீட்டுல வந்து தொடர்ந்து ரெண்டு பேருக்கு எனக்கு இருப்ப பணி ஓய்வு கேட்டிருக்காரு அப்புறம் நம்ம மதுவிலக்கு டிஎஸ்பி வந்து தொடர்ந்து இந்த எனக்கு சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க தொடர்ந்து இப்ப காவல்துறையில வந்து அதிகமா அந்த குடும்ப சம்பவம் அவங்களே இது பண்றான் அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்கு எங்களுக்கு மரியா இந்த ஆட்சியில மரியாதை கிடையாது அது மட்டும் இல்ல நேர்மையாக அவர்கள் செயல்பட்டா அவளுக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் தான் பரிசா கொடுக்கிறாங்க மக்களை பாதுகாப்பது காவல்துறை அந்த காவல்துறை ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அழைத்து பேசி அதை சரி வேண்டும் அதான் ஒரு அரசுடைய கடமை அதை விட்டுவிட்டு ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரிகளை பழிவாங்குவது

இதை வந்து ஐநூத்தி இருபத்தி அறிவிப்புகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி வெளியிட்டிருக்காங்க முதலமைச்சர் அமைச்சர் வரை தொண்ணூத்தி ஒன்பது சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக செய்தியில் வெளியிட்டிருக்காங்க எல்லாத்துக்கும் நடந்த சரி யாரையும் ஏமாற்றி சொல்லல இதுல அவருக்கு என்ன புரியுமோ அவர்கள் அதை வெளிப்படுத்துவார் பாஜக கூட்டணியா உடைக்கிறதுக்கு சனி நடக்குன்னு சொல்றீங்க சனியை யாரு பண்றதுன்னு சொல்ல முடியல அதுதான் வெளியில தானே பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்களா அவடைக்கிறாங்க வெளியில தவறுதல பேசிட்டு இருக்காங்கல்ல என்னென்ன பேசுறாங்க நல்லா கூட்டத்துல பேசிட்டு இருந்த உங்களுக்கு தெரியாது ஒண்ணு கிடையாது

உள்துறை அமைச்சரை சந்திச்சா தப்பு தமிழ் இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சர் தானே அவரு வேற யாரு இல்ல இதுல என்ன தவறு எனக்கு புரியல அது மட்டும் இல்ல நான் வந்து டெல்லிக்கு போன உடனே இதே முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு கருத்து தெரிவித்தார் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றிருக்கின்றார் ஏதாவது ஒரு வாய்ப்புல மத்திய அமைச்சரை சந்தித்தால் தமிழ்நாட்டுடைய பிரச்சனை சொல்லுங்க அவர்களே சொன்னாங்க எல்லா பத்திரிகளையும் வந்திருக்கு அப்புறம் இப்படிப்பட்ட கேள்வி அவர்களே கேட்கிறாங்க

நாங்க அதிமுக பாரதிய ஜனதா தெளிவுபடுத்திட்டோம் எங்களுடைய பேச முடியும் ஊடகத்துல சிலது பேச முடியாது ஒரு கட்சினா

இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை தெரியாத ஒரு அரசாங்கமா தான் இது பார்த்து கிராமத்தில் பொறுத்த வரைக்கும் நானும் கிராமத்தில் இருக்கணும் ஒரு கிராமத்தில் தோட்டம் ஒரு வீடு கட்டுவாங்க அதுல அனுமதி வாங்கன்னு சொல்லுங்க தப்பு இல்ல ஆனா அனுமதி வாங்கலாம் நீ உடனே சீல் வைக்கணும்னா அது வந்து இதுவரை அப்படி நடைமுறையில் இல்ல ஒரு புதிய நடைமுறை கொண்டாந்து இருக்கிறாங்க மக்களுக்கு மது விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் பிறகு அது நடைமுறை கொண்டாடணும் உடனடியாக எடுத்த உடனே சர்வாதிகாரி ஆட்சி மாதிரி சர்வாதிகாரி ஆட்சி மாதிரி நீ செய்யலாம் உடனே சீல் வைக்கலன்னா அது எப்படி ஏழை மக்களுக்கு தெரியும் விவசாயிகள்லாம் படித்தவர்கள் அல்ல கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள்லாம் தோட்டத்தில் இருக்கிற படித்தவர்கள் அதுக்கு முத வாய்ப்பு கொடுக்கணும் வாய்ப்பு கொடுத்து நீங்க தோட்டத்தில் நீங்க உங்களுக்கு உரிமையாக இருந்தால் கூட நீ வீடு கட்டணும் இது இது மாதிரிலாம் செய்ய வேணும்னு ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு கால அளவு கொடுத்து அப்புறம் செயல்பட்டா பரவாயில்ல அதை விட்டு விட்டு தங்களுக்கு அதிகாரம் இருக்குது என்ற ஒரே அமைதியில இப்படிப்பட்ட அறிவிப்பு வெளிவிடுது கண்டிக்கத்திட்டம் வந்து அதிமுக ஆட்சி காலத்திலேயே திமுக ஆட்சிக்கு வந்து நிறுத்தல அப்படின்னா எப்ப நிறுத்தினாங்க லேப்டாப் நான் கொடுத்துட்டு ஐம்பத்திரண்டு லட்சத்தி முப்பத்தி லேப்டாப் கொடுத்தேன் ஏழாயிரத்தி கோடி கொடுத்தேன் இந்த நாலு வருஷமும் ஏன் கொடுக்கல அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொடர்ந்து கொடுத்துட்டு வரும் தாலிக்கும் தவங்க தொடர்ந்து கொடுத்துட்டோம் இல்லையெல்லாம் சொல்ல குறுக்க கொரோனா வந்தது கொரோனா வந்த பிறகு டெண்டர் அறிவிக்க முடியல பயனாளிகளை முழுமையாக தேர்ந்தெடுக்க முடியல அந்த காலகட்டத்தினால அந்த ஒரு ஆண்டு தள்ளிச்சு எல்லா வேலையிலுமே தள்ளி போச்சு எல்லா ஒப்பந்தமு தள்ளி போச்சு என்றைக்கு தாலிக்கு தங்கம்னா அது டெண்டர் விட்டு அதை கொள்முதல் செய்யணும் அதுவே பயனாளிகள் தேர்ந்தெடுக்கணும் அந்த காலகட்டத்தில் ஓராண்டு காலம் நாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும் பத்திரிக்கை ஊடக நபர்கள் எல்லாமே தெரியும் ஒரு சோதனையான நேரம் அந்த நேரத்தில் இருந்ததை வச்சு இவர்கள் வேண்டும் என்ற அதை வச்சு போக்கு சொல்லி அந்த திட்டத்தை அப்படியே கைவிட்டு அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வறட்சியான பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு தேவையான நீரை கொடுத்து ஒரு வளமான பகுதியாக உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த காவிரி குண்டார் திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்காக நாங்கள் வந்து முயற்சி செய்து முகக்கட்டமாக ஒரு எழுநூறு கோடி ரூபாய் டெண்டர் விட்டோம் அதுக்கு பிறகு அந்த அரசாங்கம் அப்படி கிடப்பில் போட்டாங்க ஏன்னா மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் மீனா போய் கடல்களுக்கு அப்படி மேட்டூர் இருந்து வெளியேறுகின்ற உபரி நீரை இந்த காவிரி குண்டார் கால்வாயில் விற்றது மூலமாக ஐந்து மாவட்ட மக்கள் பயன்படுறாங்க இந்த அரசு அலட்சியம் இருக்கின்றது இந்த அரசியல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் கொண்டு வரப்பட்ட முக்கிய திட்டங்களையெல்லாம் வேண்டுமென்ற திட்டமிட்டு அரசியல் கால்பச்சி காரணமாக கிடப்பிலை போடுகிறார்கள் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மக்கள் ஆதரவோடு வெற்றி பெற்று ஆட்சியாக்கின்ற பொழுது

தொடர்நதையாக இருக்கிறது சட்ட ஒழுங்கு அடிவடை சீர்கிட்டு விட்டது நான் பலமுறை சட்டமன்றத்திலும் பேசியிருக்கிறேன் ஊடகத்தின் வாயிலாக அதே இந்த அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால சரியா சட்ட ஒழுங்கை பராமரிக்காத காரணத்தினால இன்றைக்கு குற்ற செயலில் ஈடுபட்டவர்களுக்கு காவல்துறையை கண்ட சிறிய அளவு அச்சம் இல்லை குற்ற செயல் புரியுது தங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைத்துவிடும் கடுமையான நடவடிக்கை அரசு எடுக்கும் என்று அந்த அச்ச உணர்வு ஏற்பட்டால்தான் புற்றனது உள்ள தடுக்க முடியும். ஆனா இந்த ஆட்சியில அப்படி பார்க்க முடியும். கோரிககள் வந்து வலியுறுத்தப்படுங்க கல்வி நிதி தமிழ்நாட்டுல வளங்க வேண்டிய கல்வி நிதி எல்லாம் வளங்கல, உருவ கூட வளங்கலன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க பிரதமரேrceilல தான வாய்ப்பு கிடைச்சதுன்னா, நீங்க தமிழ்நாட்டுடைய கோரிக்கைகளை முன்னெடுத்து وليயுத்தப்படும். நாங்கள் எப்பொழுதுமே ஆளுகின்ற கட்சियांதான் சரி, எது கட்சियां சரி. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனை. அவ்வப்போது மத்திய அரசுக்கு தெரிவிச்சு கொண்டு தான் இருக்கணும். ಅದில என்ன குறைபாடு இருக்கு? செயல்படல. திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு பல்வேறு திட்டங்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட பல்வேறு திட்டங்களை கைவிட்டார் அதையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு எந்தெந்த திட்டத்தை அவர்கள் கைவிட்டார்களோ அந்த திட்டத்தை எல்லாம் தொடர்வதற்கு உண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் உடலூர் திருக்கா முனைகாலம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நேற்றத்தில் நடந்திருக்கு நாமக்கல்ல நாமக்கல்ல நடந்திருக்கு அத முன்னாள் தெரிஞ்சிக்கணும் சொல்லிருக்காரு அதாவது இதுல முதல்ல கேள்வி ஆகறதுக்கு நீ சிந்தித்து கேட்டிருக்கீங்க யார் செஞ்சது நாவிட முன்னேற்ற கலத்திலிருக்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் நடைபெற்ற சம்பவம் சாதாரண நடக்கின்ற சம்பவம் வேற நாவிட முன்னேற்ற கலக அங்க வைக்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான இடங்களில் நடைபெற்றதாக எல்லா பத்திரிகை செய்திகளும் பார்த்தோம் அதிகம் எடுத்து வித்தியாசம் ஒரு உடல் உறுப்ப ஒருத்தர் எடுக்கிறாங்கன்னா என்ன பொருள் முறையை தான் இருக்கும் உடல் உறுப்பை கூட திருடுறாங்கன்னா அப்புறம் எப்படி இருக்கும் அதுவும் யாரு சிந்திச்சு சாதாரண மத்திய பரவாயில்ல ஒரு பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்காங்க அதிகமாக உள்ள போகல பத்திரிகையில் வந்த செய்தி அரசாங்கம் வெளியிட்ட செய்தி அரசாங்கமே ஒரு குழு போட்டு அதற்கு ஒரு ஐஏஎஸ் மருத்துவத்துறையை சேர்ந்த அதிகாரிகளும் அதில் போய் விசாரிக்கப்பட்டு அந்த விசாரணையில் வந்த செய்தி தான் நான் சொல்றேன் ஆக இப்படிப்பட்ட சம்பவம் மிக மிக ஒரு மோசமான விளைவில எதிர்காலத்தில் சந்திக்கும் ஏழை எளியோர்கள் குடும்ப அவர் குடும்பத்தினுடைய வறுமையை அதை பயன்படுத்தி இப்படிப்பட்ட நிகழ்வு நடத்துவது உண்மையான ஐயா வேதனையும் இரண்டு மாணவிகள் தொடர்ந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்க காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு இளம்பெண் தனியா இருக்காங்க பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க தினந்தோறும் பாலியல் வன்கொடுமையா இருக்கு பெரிய ஆட்டமா இருக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு நீங்க அற்புதமா கேள்வி கேட்டு முதலமைச்சரும் சரியா அமைச்சர் சாஹர்களும் எங்க நடக்குது வேண்டுமெட்டு திட்டமிட்டு ஒரு தவறான தகவலை எடப்பாடி பழனிசாமி கூறி வருகிறார் என்று சொல்லிக்கொண்டிருக்கிறார் பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் எங்களுக்கு தனியாக அரசாங்கத்துக்கு எல்லா செய்தியும் கிடைக்கும் உங்களை பத்திரிகை ஊடக நிபுணர்களும் வெளிப்படுத்துகின்ற அந்த செய்தியை தான் நான் திருப்பி சொல்றேன் இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் கும்படிப்பட்டி பகுதியில் சாலையில் ஒரு பெண் நடந்துட்டு போறாங்க பத்து வயது மதிக்கத்தக்க சிறுமி பின்னாடி ஒரு வாலிபர் போறாங்க அப்படியே அலாக்கா தூக்கிட்டு போற காட்சியை பார்த்தோம் சில வந்திருக்கு அடுத்தது ஒரு நான்கு பிறகு மீண்டும் ஒரு சிறுமியை பாலியல் ஆளாக்குறாங்க இது தொடர்கதையா இருக்குது இந்த அரசுடைய கவனத்திற்கு எடுத்து சென்றால் என்று எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்னுடைய அரசு மீது பழி சுமத்துற பிரதான எதிர்கட்சியுடைய வேலை என்ன நாட்டில் பிரச்சனையை எடுத்து சொல்வதால் எங்களுடைய கடமை அதை சரி செய்வது இந்த ஆட்சியுடைய கடமை ஆனா ஆட்சியாளர் அதை தட்டி கிடைக்கின்றார்கள் இதையெல்லாம் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது பொழுது இதற்கு மக்கள்

எல்லா கட்சியுடைய வழக்கம் தமிழ்நாட்டிலும் அப்படித்தான் நடைமுறை இருக்குது திமுக அப்படித்தான் நடைமுறையில் இருந்தது ஆனா இன்றைய தினம் மக்களுடைய செல்வாக்கம் இருந்து தொண்டருடைய செல்வாக்கம் இருந்து இன்றைக்கு வீடு வீடா போய் கதவை தட்டி ஓரணியில் தமிழ்நாடா அப்படி என்று வீடு வீடா கொடுத்து இன்னைங்க ஓடிபி எல்லாம் வாங்கின சரியா நீதிமன்றம் வரைக்கும் போச்சு என்ன இருக்குது அதை படிச்சு பாருங்க நாங்க சொன்னா தப்புங்கிறாங்கல்ல தொண்ணூத்தி சதவீதம் நிறைவேற்றப்பட்டு மக்களே முடிவு சொல்லிட்டோம் மக்கள் தான் நீதிபதிகள் மக்கள் தான் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க ஒரு அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுங்களா இல்லையா நீங்களே கொடுக்கிறோம்

நல்லா கேளுங்கள் குழுவாட்டம் ஊருந்து போனாங்க இதான் பேசுகிறது இல்லை ஒரு முறை ஒரு முறையில வச்சிர புழுவாட்டத்தில் இளைஞ்சு போகிறாங்க இன்னொருத்தர் பேசுனார் அது வேண்டாம் உதயநிதி என்ன பேச வந்துரு உதயநிதி அவரும் என்ன பேசக்கூடாது எல்லாம் வந்து இந்த ஊடகம் ஊடகத்தின் மூலமாக அவர்கள் போல நான் நடந்து கொள்வது நான் வந்து அது எங்களுக்கு ரொம்ப வித்தியாசம் இல்லை ஊடகங்களுக்கும் பத்திரிக்கை